ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ கூடிய விரைவில் எஸ்ஐ எக்ஸாம் வரப்போகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எஸ்ஐக்கான ஸ்டடி பிளான் என்னவா இருக்கும், பிசிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், சரிங்களா? நடந்து முடிந்தது நன்மையாகவே இருக்கட்டும். ஸோ நடக்க போவதும் நல்லது நடக்கட்டும். ஸோ நடக்கிற விஷயமும் நல்லதாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் all is well that ends well, எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்றத எடுத்துகிட்டு போங்க. Failure is stepping to success அப்படின்ற மாதிரி அது ஓவர் கம் வரும்போது தான் பார்த்தோன்னா சக்ஸஸ் என்ற விஷயத்தை ஈஸியாக அடைய முடியும், சரிங்களா? ஸோ இப்போது பிசிக்கான மிஷின் முடிஞ்சது. ஸோ அடுத்து பிசிக்கான ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்தோன்னா ரெடி ஆகிடுங்க. ஸோ அடுத்து எஸ்ஐ அப்படின்னு எடுக்கும்போது, ஸோ எஸ்ஐக்கான கொஸ்டின் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு யோசித்தோன்னா ரொம்பவே ஈஸியாக தான் இருக்க போகுது. ஏன்னா பிசி கொஸ்டின் பேஸ் பண்ண தான் சொல்கிறேன். பிசியில் கொஸ்டின்லாம் ஈஸி தான், சின்ன சின்ன ட்விஸ்ட் வச்சுருந்தாங்க கூற்று கான்செப்டில். அதே மாதிரி தான் எஸ்ஐ கான்செப்ட்லையும் எடுத்திருப்பாங்க. மேக்ஸிமம் எஸ்ஐ அண்ட் பிசி ஒரே பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐக்கான ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிசி ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிசி, இந்த பேட்டர்ன் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணால் தெரியும் உங்களுக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எஸ்ஐலையும் பிசிலையும் ஒரு டாபிக் எடுத்த டாபிக் எடுத்த கொஸ்டின்ஸ் தான் அந்த எஸ்ஐலையும் எடுத்திருக்காங்க, அதே டாபிக் தான் பிசிலையும் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி சைக்காலஜி கான்செப்ட்லேயும் அந்த மாதிரி தான் எடுத்திருந்தாங்க, சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம்னா, பிசி கொஸ்டின் நம்மகிட்ட முன்னாடி கிடச்சிச்சு. ஸோ அப்போ பிசி கொஸ்டின் வச்சுக்கிட்டு எஸ்ஐயில் என்ன மாதிரி கொஸ்டின் எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஸோ அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு ஸோ நம்ம வந்து ஈஸியாக என்ன பண்ணலாம், படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அப்போ என்ன மாதிரி ஏரியாவில் டச் பண்ணியிருக்காங்கன்னா, மேக்ஸிமம் கண்டென்ட் வந்து பாக்ஸ் கண்டென்ட்டாக கவர் பண்ணியிருந்தாங்க, கூற்று அதிகமாக வச்சுருந்தாங்க, பொறுத்துக்க வச்சுருந்தாங்க. அதே மாதிரி மேக்ஸ் சைக்காலஜி பார்த்தோன்னா மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கூல் புக்கிலேருந்து கவர் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? அந்த ரேஞ்சை கவர் பண்ணி தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ டார்கெட் எஸ்ஐயோட நியூ பேட்ச், சரிங்களா? ஸோ இன்றைக்கிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, நவம்பர் பதிமூணு முதல் ஸ்டார்ட் ஆகுது. டெய்லிக்கும் ஒரு டெஸ்ட்டு, மொத்தமாக ஐம்பத்தெட்டு டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? ஓவரால் டெஸ்ட் வரும்போது தான் ரெண்டு டெஸ்ட்டு மூணு டெஸ்ட் அந்த மாதிரியும் கூட கவர் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்தோன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான், சரிங்களா? ஸோ எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருவோம். சிக்ஸ்த்து டுவெல்த்து எல்லா பாக்ஸ் மெட்டீரியலுமே கொடுத்துருவோம். சயின்ஸ் அண்ட் சோசியல் இது முக்கியமான கான்செப்ட். ஏன் அப்படின்னா கொஸ்டின் அங்கேருந்து அதிகமாக எடுக்கிறாங்க. அதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கிற புக் பேக் கொஸ்டின்ஸும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருவோம், சரிங்களா? புக் பேக் இருக்குல்ல, ஒன் வேர்ட் ஆன்சர், அதுவுமே கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ், ஸோ இதுக்கான மெட்டீரியல்ஸுமே கொடுத்துருவோம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸுமே கொடுத்துருவோம். டாப் டூ தௌசண்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே கொடுத்துருவோம். ஸோ இது எல்லாமே சேர்த்து ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான், சரிங்களா? பிடிஎஃப் வந்து பார்த்தோன்னா டார்கெட் எஸ் அப்படின்ற குரூப்பில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் டெய்லியும் கொஸ்டினாக பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணி எழுத வேண்டியது தான், சரிங்களா? ஸோ இப்போ வந்து அட்மிஷன் போயிட்டு இருக்குது. இந்த டெஸ்ட் பேட்ச் மிக முக்கியமான ஒரு டெஸ்ட் பேட்ச். நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நான் கிளாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லோரும் காமனாக சொல்கிற விஷயம் என்னென்னா, நிறைய படிப்பாங்க, நல்லாவே லேர்ன் பண்ணுவாங்க, என்ன கொஸ்டின் கேட்டாலும் வாயில் பதில் சொல்லுவான். பட் ஆனால் கொஸ்டின் வந்து ஆப்ஷனில் செட் பண்ணும்போது அவங்க சின்ன சின்ன டவுட்ஸ் வரும். அப்போ என்ன பண்ணுறோம், இதுவாக இதுவாக டவுட் ஆகி மாற்றி அடிச்சிடுறாங்க. ஸோ அந்த இதெல்லாம் போகணும் அப்படின்னா டெஸ்ட் எழுதி பாருங்கள். அது மட்டும்தான் கடைசி நேர ரிவிஷனுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு கட்டாயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக நினச்சிங்கன்னா eight one triple two triple nine seven one, so இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு கண்டிஷன் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், சரிங்களா?